கடவுள் வேறு, கடவுள் சிலைகள் வேறு. ஒரு முறை திரு முருக கிருபானந்த வாரியார் அவர்களிடம் ஒரு அன்பர், ஐயா, தெய்வங்கள் மக்களை காப்பாற்றும் என்று கூறுகிறார்கள். ஆனால் சில சிலர் தெய்வங்களின் சிலைகளை திருடிக்கொண்டு சென்று விடுகின்றனர். அவ்வாறு தங்களையே காத்துக்கொள்ள முடியாத தெய்வங்கள் மக்களை எப்படி காப்பாற்றும் என்று கேட்கிறார். அதற்கு வாரியார் அவர்கள் அருமையான விளக்கம் ஒன்றை கூறுகிறார். அன்பரே, சிலைகளே கடவுள் அல்ல. மூர்த்தி வேறு, மூர்த்திமான் வேறு. மூர்த்தி என்பது சிலை, மூர்த்திமான் அந்த சிலையில் நாம் ஆலாகனம் செய்கின்ற தெய்வம். உதாரணமாக சொன்னால் மின்சாரம் வேறு, மின்சார பல்புகள் வேறு. பல்பில் சாக் அடிப்பதில்லை. ஆகவே பல்புகளை திருடும்போது ஏன் சாக்கு அடிப்பதில்லை என்று கேட்பதை போலிருக்கிறது தங்களின் வினா. ஆனால் சிலைகளை திருடுகின்ற போது ஆண்டவன் ஏன் அவனுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்ற கேள்வி வேண்டுமானால் நம் மனதில் தோன்றக்கூடும். கடவுள் கருணை கடல். தாய் திருடுகின்ற தன் மகனிடத்தும் அன்பு காட்டுவது போல கடவுள் கள்ளனுக்கும் கருணை காட்டுகிறார். நல்லாருக்கும் பொல்லாருக்கும் நடுவில் நின்ற நடு என்ற ராமலிங்க வள்ளலார் சொன்னது போல இறைவன் மையமாக நின்று நாம் செய்யும் செயலை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார் என்று விளக்கம் சொன்னார் திரு கிருபானந்த வாரியார் அவர்கள். நன்றி ஐயா.